Welcome to Royal Homes and Lands. மக்களே, நம்ம எங்கே வந்திருக்கேன்னா சூரப்பட்டுக்கு வந்திருக்கேங்க. விநாயகபுரம் பக்கத்தில் சூரப்பட்டு வேலம்மாள் ஸ்கூலுக்கு அப்படியே பேக் சைடில் ஒரு அழகான 30க்கு 50ங்கிற பிளாட் விற்பனைக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். மெயினாக சொல்ல போனால் school, college, market, bus stand இது எல்லாமே பக்கத்தில். மிக முக்கியமாக சொல்லப்போனால் ஒரு அருமையான ரேட்லிங்க, மிக மிக வந்து குறைஞ்ச விலையில ஒரு அர்ஜென்ட் சேல் ப்ராப்பர்ட்டி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இந்த ஏரியாவில் இன்றைக்கி 7000 ரூபா ரேட் போயிட்டுருக்க ஏரியாவில் 6300 ரூவா வாங்குற போதே ஒரு 700 800 ரூவா லாபத்தில், அதுலேயும் கொஞ்சம் விலை குறைப்பு இருக்குதுங்க. நம்ம அந்த ப்ராப்பர்ட்டியை பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் இந்த ஏரியா ஃபுல்லாக பார்த்துருங்க. ஒரு அட்டகாசமான ரேட்டில் சூப்பர் ப்ராப்பர்ட்டி விற்பனை எடுத்துருக்கோம். அது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத மக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். மக்களே, கரெக்டாக ப்ராப்பர்ட்டி இருக்க லொக்கேஷன் வந்துட்டுங்க. கரெக்டாக ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா இதுதாங்க ப்ராப்பர்ட்டி. மெயினாக சொல்ல போனால் இந்த தெரு வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒரு 4 வீட்டுக்காரங்களுக்கு மட்டும் இந்த ரோடு. டோட்டலாக வந்து நம்ம யூசேஜே வந்து 4 பேர் மட்டும்தான் இந்த ரோடை யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த பக்கம் 2 வீடு, இந்த பக்கம் 2 வீடு, மொத்தமே 4 பேருக்கு மட்டும்தான் இந்த ரோடு. இண்டிவிஜுவல் ரோடு, தனி ரோடுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஈஸ்ட் ஃபேஸிங்கில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது. சரௌண்டிங் ஃபுல்லாகவே பாருங்களேன், வீடுகள் நிறைஞ்ச பகுதி ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா சரௌண்டிங் வீடுகள் ஃபுல்லாக நிறைஞ்ச பகுதியில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி நம்ம விற்பனை எடுத்துகிட்டு வந்திருக்கோம். மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் சிஎம்டிஏ அப்ரூவ்டோடு இருக்குதுங்க. ஈஸ்ட் ஃபேஸிங்கில் 30க்கு இதுதான் ப்ராப்பர்ட்டி. 30க்கு 50ங்கிற சைஸில் சிஎம்டி அப்ரூவ்டோட இந்த ப்ராப்பர்ட்டி ஈஸ்ட் ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்குதுங்க. இது டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா 1500 சதுரடி வருது. ஒரு சதுரடி விலை 6300 ரூபா. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அண்டர் கிரவுண்டில் வந்து பார்த்தீங்கன்னா மெட்ரோ வாட்டர் வந்துருச்சு, ட்ரைனேஜ் ஒர்க் வந்துருச்சு, இந்த மாதிரி அடிப்படை தேவைக்கான இபி லைன் இருக்குது, 3 ஃபேஸ் இபி லைன் எல்லாமே வந்துருச்சுங்க. இதோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 6300 ரூபா கோட் பண்ணுறாங்க. மொத்தம் 94 லட்ச ரூபா வருதுங்க. ஒரு நல்ல ஃப்ரண்டேஜில் ஈஸ்ட் ஃபேஸிங்லாம் 30க்கு 50 சைஸ், ஒரு நல்ல சைஸில் ப்ராப்பர்ட்டி பார்க்குறவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக பிடிக்குங்க. மொத்தம் 94 லட்ச ரூபா வருதுங்க. நேரடியாக வந்து உட்காருங்க, கண்டிப்பாக வந்து ஒரு இதுலேயும் விலை குறைப்பு இருக்குது. இந்த ஏரியாவில் இன்றைக்கி 7000 ரூபா வரைக்கும் ரேட்டு போயிடுச்சு. அந்த அடிப்படையில் பார்க்கும்போது இந்த ப்ராப்பர்ட்டி ஒரு நல்ல ரீசனபிளான ப்ராப்பர்ட்டியாக இருக்குதுங்க. மேற்கொண்ட விவரங்களுக்கு திரையில தர நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மெயினாக வந்து பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் கொடுக்கக்கூடிய நல்ல நல்ல வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மெயினாக school, college, market, bus stand எல்லாமே ரொம்ப கை கட்டுற தூரத்தில் ஒரு அழகான ப்ராப்பர்ட்டி. பண்ணி.